வாங்க, நம்ம இன்றைக்கி கேழ்வரகு புட்டு செய்யலாம். அதுக்கு நான் ஒரு கப்பளவு கேழ்வரகு எடுத்திருக்கேன். குடிப்பு நல்லா தண்ணி தெளிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுக்கலாம் நல்லா. இப்போ நம்ம கலந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். அது தண்ணி போட்டு தான் நம்ம கலந்துட்டோம்னா இந்த மாதிரி நல்லா ஆகிடும், சாஃப்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நம்ம இதை வேக வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புட்டு ஸ்டாண்டையும் இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். நல்லா ஃபிக்ஸ் ஆகிடுது. நான் ஒரு மெலிசான துணி போட்டிருக்கேன். ஸோ அது ஈரமாக கட்டியாகாமல் இருக்கும். நம்ம சேர்த்து தண்ணி கலந்து வச்சுருக்க ராகி மாவையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்படி ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி போட்டுக்கலாங்க. இப்படி சுற்றி போட்டுட்டு நம்ம அதை மூடி வச்சிடலாம். மூடி போட்டு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு புட்டு ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பரான கேழ்வரகு புட்டு நல்லா வெந்துச்சு. நல்லா வெந்துட்டு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், பனை வெல்லம், வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுக்கலாம். சூட்டோடய நல்லா இப்படி கலந்துட்டோம்னா கட்டி இல்லாமல் நல்லா உதிரியாக வரும். நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கலந்துக்கிட்ட மாதிரி எல்லாமே நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். பாருங்கள், சூப்பராக இருக்குது, பொடி பொடியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். புட்டு கூட நீங்கள் வாழைப்பழத்தையும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தி. இதில் நிறைய கால்சியம் இருக்குது. போன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது. பர்டிகுலர் லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. ஆஃப்டர் 40 இயர்ஸ் கேழ்வரகு ரொம்ப எடுத்துக்கு ரொம்பவே நல்லது ஆரோக்கியத்துக்கு. நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து என் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.